உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருக்கலாம். எந்த மதங்கள் இருப்பினும் வேத வேதாந்தங்களை வந்து ஆதாரமாக கொண்டு தோன்றிய மதங்கள்ல வந்து ஸ்ரீ வைஷ்ணவ மதம் அப்படின்ற இந்த ஒரு மதத்தில் தான் படைத்து காத்து அழிக்கும் இந்த ஸ்ரீமன் நாராயணனாக ஈஸ்வரனுக்கும் ஜீவாத்மாக்கும் இருக்க சம்பந்தத்தை பத்தி சொல்றது. இந்த சம்பந்தத்தை ஒத்துக்கிறது, இந்த சம்பந்தத்தை அறுதியிட்டு சொல்றது. திராவிட வேதமான திருப்பாவையிலையும் 4000த்திலையும் ஆண்டாள் திருப்பாவையில சொல்றான், உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அப்படிங்கிறார். உனக்கும் எனக்கும் உள்ள உறவு எங்களாலும் ஒழிக்க முடியாது, உன்னாலும் ஒழிக்க முடியாது, நீ நானும் சேர்ந்தாலும் ஒழிக்க முடியாது. உன்னை விட்டு தனியே இருக்க ஒண்ணாத வஸ்து இது, இந்த ஜீவாத்மா. அப்படிப்பட்ட வஸ்து சர்வசக்தியான உன்னாலும் அழிக்க ஒண்ணுமோ அப்படிங்கிறா ஆண்டாள். பெரியாழ்வார் சொல்றார், ரொம்ப அழகா சொல்றார் பெரியாழ்வார், நான் உன்னை அன்றி இலேன் கண்டாய் நாரணனே, நீ என்னை அன்றி இல்லை அப்படிங்கிற, நீ என்னை விட்டுட்டு இல்லை அப்படின்னு. இது அருமையான ஒரு தத்துவம். மற்றுள்ள இந்த உறவுகள்லாம் நமக்கு இந்த இந்த வாழ்க்கையில இந்த ஒரு ஜென்மத்துல வர உறவுகள்லாம் வந்தேரி அப்படிங்கிறார் அவர். வந்துட்டு போயிடும். இது உடல் சம்பந்தமான ஒரு உறவை தவிர ஆத்ம சம்பந்தமான உறவு கிடையாது. ஒன்று இல்ல ரெண்டு என்ன எப்ப எவ்வளவு சம்பந்தம் இருக்கும் அப்படின்னா 9 சம்பந்தம் இருக்கு ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும். 9 சம்பந்தங்களா அப்படின்னா இதை ஒரு மந்திரமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பிதாச ரக்ஷ கக்ஷேஷி பர்த்தா ஞேயோ ரமாபதிஹி ஸ்வாம் யதாரோ மமாத்மா ச போக்தா சாத்திய மனோதிதஹ. மனு மந்திரம், ஆத்திய மனுவானது திருமந்திரம். அதுல சொல்லப்பட்டிருக்கு, நீ எனக்கு வந்து பிதாவா இருக்க, ரக்ஷகனா இருக்க, சேஷியாக இருக்க, பர்த்தாவாக இருக்க, நேயன், நேயன் அப்படின்னா அறியத்தக்கவன், நேயனாக இருக்கிறாய், சுவாமியாக இருக்கிறாய், ஆதாரணாயும் இருக்கிறாய், ஆத்மாவாயும் இருக்கிறாய், போக்தாவாயும், போக்தானா உண்ணப்படுபவன், இந்த ஜீவாத்மாவை பெருமாள் உண்ணுவார் அப்படின்றது இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். பிதா புத்திர சம்பந்தம் எப்படின்னாக்கா, இது வந்து ஜெகத்காரணே தேவதவி தேவ ஹரிப்பிதா அப்படின்னு ஒரு வாக்கியம். ஜெகத்காரணனே தேவதேவ ஹரிப்பிதா அப்படின்னா பிறப்பித்த தந்தை நீ அப்படின்னு பிதா, அப்படி பார்த்தா பிதா ஆகிறான். ஜீவாத்மா வந்து நித்தியனாச்சு, இந்த ஆத்மா அவனை உண்டாக்கினான் அப்படின்னு பொருந்துமா அப்படின்னா, நித்தியன் ஆத்மா நித்தியம் அப்படின்ற அவனை உண்டாக்கினவன் தேவன் ஸ்ரீமன் நாராயணன், அது பொருந்துமா அப்படின்னா மகாபிரளயம் வருது. அந்த மகாபிரளயத்திலேருந்து சிருஷ்டி காலம் வரைக்கும் இந்த ஜீவாத்மாக்கு தேக இந்திரியங்கள் இல்லை.
அந்த பகவானுடைய திருவயிற்றுல கிடந்தவன் தான் இந்த ஜீவாத்மா. அதனால சர்வேஸ்வரன் தன்னுடைய கருணையால வந்து இந்த மோட்சங்களுக்கு ஹேதுவான தேக இந்திரியங்கள் நமக்கு கொடுக்குறான். அவன் கொடுக்கறதுனால அவனே நமக்கு பிதாவாகிறான். ராமாயணத்துல இளைய பெருமாள் சக்கரவர்த்தி திருமகன் கிட்ட சொல்றார், எனக்கு தகப்பன் அப்படின்ற உறவே வந்து வேண்டியதில்லை அப்படிங்கிறார் அவர். ராமபிரானே எனக்கு தந்தை, எல்லா உறவும் பார்த்தா அவன்தான் அப்படின்னு. கிளம்புறதுக்கு முன்னாடியே அவன் கிளம்பிடுறான் லக்ஷ்மணன். அவனை பார்த்த சுமித்ரையானவள் சொல்றான், இனிமேல் நீ நான் உனக்கு தாய் இல்லை, சீதா தான் தாயா நினைச்சுக்கோ, ஸ்ரீ ராமபிரானை வந்து உன்னுடைய தகப்பனா நினைச்சுக்கோ, அவனை பின்தொடர்ந்து போ அப்படின்றா. இதுக்கு தான் நான் காத்துன்னு இருந்தேன், உன்னை பிறவி பயனை உன்னை பெத்ததுக்கான பலனை நான் இப்பதான் பாக்குறேன் அப்படின்றா சுமித்ரா. பிதா அப்படின்னு புத்திர சம்பந்தம் இப்படிதான். ரக்ஷக சம்பந்தம் அப்படின்னா ரக்ஷகன் அவன் தான் ரக்ஷகன். ராமபிரானுக்கு முடிச்சூட்டணும் அப்படின்னு தசரதன் நினைக்கும் போது அயோத்தியாவாசிகள் வந்து சொல்றான், எங்களை ரட்சிக்க தகுந்த குணங்கள் தசரதனுக்கே ஷாக்கா இருக்கு. இப்படி சொன்ன உடனே ஜனங்க ஹோன்னு கத்துறா, ஏன் இத்தனை வருஷம் 60,000 வருஷம் நான் ஆண்டனே, உங்களுக்கு திருப்தி இல்லையா அப்படின்னா, இருக்கு, இருந்தாலும் எங்களை ரட்சிக்கக்கூடிய குணங்கள் ராமபிரான் கிட்ட இருக்கிறதுனால நாங்க அந்த அபிமானத்தினால சொன்னோம், தப்பா எடுத்துக்க வேண்டாம். நாங்கள் வந்து அவனால ரட்சிக்கப்படுபவர்கள், ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள், அதனால இப்பவே ராமபிரானுக்கு முடிசூட்டுங்கள் அப்படின்றான். சில சமயத்துல பகவான் நமக்கு கஷ்டம் கொடுப்பான். ஆனா ரக்ஷகன் வேற யார்கிட்ட போவோம் நம்ம? அந்த ரக்ஷக காரியத்தை அது முக்கியம். ரட்சிக்கும் போது பிராட்டி சம்பந்தம் வேணும். அதனால பிதாச அப்படின்னு வச்சார். பிதாச அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல இப்படி அவனை விட்டு அகலாதிருக்கும் பிராட்டியும் உணர்த்தப்படுகிறாள். பாவியாக சிருஷ்டிக்கப்பட வேண்டியவன் ரட்சிக்கப்படுவது இவர்கள் இரண்டு பேரை வைத்துதான். மூன்றாவதாக ஒரு சம்பந்தம் நமக்கு இருக்கு, சேஷ சேஷி சம்பந்தம். சேஷன் அவன் எஜமானன், நம்ம அடிமை, வெக்கமே படக்கூடாது. அவன்தான் நமக்கு சேஷி, நம்ம சேஷன். ராமபிரானுக்கு இந்த ராஜ்யம் எப்படி சொந்தமோ அப்படியே அடியேனும் சொந்தம் அப்படின்னு பரதன். அதனால பெருமானுடைய பாதுகையை வந்து சிம்மாசனத்துல வச்சு அச்சேதனமான இந்த ராஜ்யத்தை தான் ராஜபுருஷனா இருந்த ஆண்டதை கட்டாலும் அந்த பாதுகை ஆளட்டும் அப்படின்னு அந்த சேஷத்துவம் பரதன் கிட்ட இருக்கு. சத்ருகன் கிட்ட அந்த சேஷத்துவம் அடியார்க்கு அடியாராக இருக்கு. சுமித்ரா பெற்றெடுத்த இரண்டு பிள்ளைகளுள் லக்ஷ்மணனானவன் அடியார்க்கு அடியார், பகவானுக்கு சேஷன், பகவானுக்கு சேஷத்துவம் காமிக்கிறான். சத்ருகனானவன் அடியார்க்கு அடியாரான பரதனுக்கு சேஷத்துவம் காமிக்கிறான். இந்த சேஷத்துவம் வந்து ஒரு ஹேத்துனால வர்றது கிடையாது. எப்படி அந்த சேஷ சேஷி பாவம், இந்த ஜீவாத்மா பரமாத்மாக்கு அடிமை அப்படின்றது மூணாவது சம்பந்தம் அவனோட. 9 சம்பந்தத்துல 3 சம்பந்தம் பார்த்தோம், மீதி 6 சம்பந்தத்தையும் பார்ப்போம். இந்த ஜீவாத்மா பரமாத்மாக்கு எப்படி சம்பந்தம் அப்படின்றத.